விக்ரமாதித்யரின் அவையிலிருந்த நவரத்தினங்கள் அப்படி பார்க்க போனால் இப்போது காளிதாசர், ஹரிசேனர். இப்போ காளிதாசரும் ஹரிசேனரும் எப்பவும் வந்து சமமாகவே இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா காளிதாசன் ஹரிசேனர் வந்தால் சமஸ்கிருத புலவர் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அமரசிங்கர். இப்போ அமரசிங்கர்னா இப்போ வந்து பெரியாள் முன்னாடி ஒரு சின்ன பையன் வந்து ஒரு அமர்ந்திருக்கான், அமர்ந்திருந்தா உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? அகராதியில் உட்காந்துருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்போ அமர அப்படின்னா அமர்னா உங்களுக்கு என்ன வந்துடணும்னா அகராதியில் உட்காந்துருக்கான் அப்படின்னா அகராதியின் ஆசிரியர் ஞாபகம் வந்துடணும். திரும்ப தன்வந்திரி. இப்போ தன்வந்திரின்னு எடுத்துக்கிட்டோம்னா தன்வந்திரிக்கு வாந்தி அப்படின்னு வச்சுக்கோங்க. வாந்தி வந்து எங்கே போவோம்னா மருத்துவரை போவோம். அப்புறம் தன்வந்திரி வந்தால் எங்கே போவோம்? மருத்துவர். அடுத்து காகபானகர். இப்போ காகபானகர்னா இப்போ நம்ம வீட்டிலனா ஒரு காகம் கத்திக்கிட்டே இருக்குன்னு என்ன சொல்லுவாங்க? ஐயோ யாரோ விருந்தாளி வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சோதிடம் பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்படின்னா காகபானகர் அப்படின்னா அது சோதிடர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சங்கு. சங்குனா கட்டடக்கலை நிபுணர். இப்போ சங்குனா சங்கு வடிவத்தில் ஒரு கட்டடம் கட்டியிருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா சங்குன்னு வந்தால் என்ன வந்துடும்? கட்டளைக்கலை நிபுணர் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். அடுத்து வராகி மிகிரர். இப்போ வராகி மிகிரர்னா வராது, என்னது வராது? வானிலை அறிஞர், மழை வராது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா வராக மிகிரர்னா வானிலை அறிஞர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வராட்சி. வராட்சினா எப்போவுமே எனக்கு இலக்கணமே வராது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா வராட்சினா இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர்னு வச்சுக்கோங்க. அடுத்து விட்டல் பட்டர். இப்போ விட்டல் பட்டர்னா விட்டது ஒன்று இருக்கும், எடுத்தது ஒன்றா இருக்குன்னு ஞாபகம் வச்சுட்டு விட்டல் பட்டர்னா மாய வித்தக்காரன் அப்படின்னு வந்து ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம்.